Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, இன்றைக்கி நான்வெஜ் எடுக்க முடியாமல் போச்சேன்ட்டு ஒரு டைட்டிலோட ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக என்ன நாள்னால் பங்குனி உத்தரம், முருகனுக்கு உகந்த நாள். முருகன் கோயிலில் எல்லாம் விசேஷமாக இருக்கிற நாள். அதெல்லாம் வந்து அந்த கடவுளோட இதை பற்றி பேசாமல் இன்றைக்கி நான்வெஜ்ஜு எடுக்க முடியாமல் போச்சே ஒரு டைட்டில் போட்டிருப்பார். அவர் வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசர் தான். இவரை என்ன சொல்லலான்னா குடும்ப வியாபாரின்னு சொல்லலாம். மனைவியுமே குழந்தையும் காட்டி வலைதளத்தில் நல்லா யூஸ் பண்ணிவிட்டு வருமானம் பார்க்குறதுல இவருக்கு நிகராக யாருமே இல்லைன்னா, அதாவது இவங்க வீட்டில் கறி இல்லாத நாளே கிடையாதுன்னு நான் பல வீடியோ சொல்லியிருக்கிறேன். அதுக்கு வந்து இன்றைக்கி இவர் ப்ரூவ் பண்ணிட்டார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பங்குனி உத்தரம்னு நல்லா தெரியுது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். என்ன காரணம்னா வருமானம் தான். மொத்தத்தை ஃபேமிலி காட்டிட்டு இவர் வியாபாரம் பண்ணுறதுல இவரை மிஞ்ச யாரும் முடியாது. எல்லா ஃபேமிலி யூடியூபர்ஸும் இருப்பாங்க. ஆனால் இவரை மாதிரி ஒரு வியாபாரியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. என்ன காரணம்னா வருமானம். இவர் வந்து வேலை வேலைக்கெல்லாம் அதை பற்றி சிந்திக்க மாட்டாருங்க. எந்த மாதிரி வீடியோ போட்டு எந்த மாதிரி சம்பாதிக்கிறான் அதுதான் இவரோட உழைப்பு. மூலதனமே இவரோட குடும்பம்தான். ஆல்ரெடி இவரை பற்றி பேசும்போது கொந்தளிச்சுட்டு அப்படியே கமெண்ட்டுக்கு வருவாங்க. வரும் இவங்களை பற்றி பேசுவார், பேசுகிறிய வியூஸ் வாங்குறிய, இவங்க வீடியோ போடுறாங்க, இவங்க வீடியோ போட்டு தப்பு இல்லைங்க. இவர் என்ன நினைக்கிறாருன்னா வலைதளத்தில் நாங்கள் தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம், நாங்கள் தான் நம்புறோன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறாரு குருமிளகு பற்றியெல்லாம் சொல்கிறாரு. குருமிளகு எல்லாத்துக்கும் நல்லதுன்னு தெரியும், உடம்புக்கு பாதிப்பெல்லாம் வராதுன்னு சொல்கிறாரு. இவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஃபுல்லாக குடிச்சிட்டு சிகரெட் அடிச்சுட்டு சுற்றிட்டு இருந்தார். அப்போல்லாம் இவரோட உடல்நிலை பாதிப்பு பற்றி எல்லாம் இவர் வந்து சொல்லியிருக்க மாட்டார். இன்றைக்கி வெத்தலை வாக்கு ரெண்டு பேர் எப்படி சிரித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பத்து நாளைக்கு முன்னாடி இவர் குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த அம்மையார் வந்து ஒரு சண்டை பிடிச்சிருந்தார். பேருக்கு தான் அது ஒரு கண்டென்ட் வீடியோ தான். அப்போ வந்து அந்த அம்மா பத்து நாளைக்கு வீடியோ போட்டிருக்காது. என்ன காரணம்னா நடிப்பு நடிப்பு அரக்கன்னு சொல்லுவாங்க. வலைதளத்தில் நடிப்பு அரக்கன் பார்த்தீங்கன்னா அது இவங்க தான். மொத்தத்தில் இவங்க முழுக்க முழுக்க பேசி வீடியோ போடுறது ந கண்டென்ட் தான். என்ன மாதிரி ஆக்ட் பண்ணி வீடியோ போடலாங்கிறது இவங்களை பார்த்தா கற்றுக்கணும். அதாவது இன்றைக்கி நான்வெஜ்ஜை எடுக்க முடியாமல் போச்சு, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிறாங்க. மொத்தத்தில் இவங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ்ஜு நான்வெஜ்ஜு சாப்பிட்லின்னா மனுஷன் செத்து போயிடுவாராட்டுருக்குது. அந்த அளவுக்கு தான் இவர் பேசியிருப்பார். என்ன காத்து என்ன காரணம்னா வருமானம் வருமானம் எங்கேருந்து வருதுன்னா மக்கள்கிட்டேருந்து வருது. மக்கள்கிட்டேருந்து வாங்கி அந்த வருமானத்தில் வாழ்கிற ஃபேமிலி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது இவங்க தான், வேறு யாரும் இல்லை. அப்புறம் இவங்கள பற்றியும் பேசியிருக்குன்னா பல சேனலில் நிறைய பேர்த்த பற்றி வீடியோ போடுறாங்க. ஆனால் இவங்கள பற்றி பேசும்போது தான் இவங்க கமெண்டர்களுக்கு கண்ணுக்கு தெரியும். மொத்தத்தில் இவங்க ஒரு வியாபார குடும்பம்னு சொல்லுவாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தை காட்டியே வீடியோ போட்டு வியூஸ் வாங்கி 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 மாதம் ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. எதுனா உழைப்பை கொட்டி இல்லை, மக்களோடைய பணத்தில் இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பம்னா அது இவங்களை சொல்லலாம். மொத்தத்தில் இவர் வந்து குடும்ப வியா வியாபாரின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் அவர் சொல்கிறாரு, இந்த மூன்றரை மணிக்கு விழாக்கு எடுக்கிற எத்தனை நேரம் எடுப்பேன்னு சொல்ல சொல்ல மாட்டேங்கிறாரு. என்ன காரணம்னா அடித்து தள்ளுவாருங்க. நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் அடித்து தள்ளிகிட்டே இருப்பார். அதை பார்க்கறக்கு ஒரு கூட்டம் இருக்குது, எதிர்க்கிற கூட்டம் கூட்டம் இருக்கான்னு கேட்டால் அது கிடையாது. மொத்தத்தில் இவரை மாதிரி ஒரு குடும்ப வியாபாரியை எந்த வலைத்தளத்துலையுமே நீங்கள் பார்க்க முடியாது. எல்லாத்தையுமே எடுத்து போட்டுருவாருங்க. இவர் வந்து எடுத்து போடாத வீடியோ ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் இவங்க வீடியோவில் என்ன இருக்குன்னா, சமைக்கிறது, இவங்க வீட்டுக்குள்ளே ஹோம் டூரு, இது இது மட்டும்தான் இருக்குது. மொத்தத்தில் ஒரு கருத்து வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஒன்றுமே கிடையாது. அதுக்காக நான் வந்து கருத்து சொல்கிறேன்னு சொல்ல நினைக்க வேண்டாம். நான் வந்து கருத்தெல்லாம் இவங்களை பற்றி என்றைக்குமே சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி ஒரு வசைபாடுற ஆளுங்க தான் இவங்க. இவங்க வந்து பற்றி கருத்து சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. இவங்க வந்து இரவ இலவச வருமானம் பார்க்கறதுல இவங்களை மிஞ்ச முடியாது.